சிறுவர்களாகிய எமக்கு உலகை வெல்லவும் விளையாட்டுகளுக்கு இடமளியுங்கள் எனும் துணைப்பொருளில் முன்பள்ளி பாடசாலை மாணவர்களின் செயற்பாடுகளை அடிப்படையாக கொண்டு இடம்பெற்ற நிகழ்வில் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றினார்.
பரீட்சைகளை அபிலாஷையாக கொண்ட கல்வி முறையை மாற்றி எங்களுடைய அன்றாட வாழ்வுக்கு தேவைப்படுகின்ற புதிய ஓர் கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு நாங்கள் முன்பள்ளி பாடங்களை நாங்கள் வேலை திட்டங்கள் இது மாற்ற வேண்டும் என்றதை நாங்கள் கவனத்தில் கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் இந்த தேசிய வாரத்தை அறிவிடப்பட்டிருக்கிறது. குழந்தை பருவ அபிவிருத்திக்கான நிறைய வேலை திட்டங்கள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இந்த முன்பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த காலை உணவுக்காக வழங்கப்பட்டிருந்த கொடுப்பனவு ஒரு குழந்தைக்கு 100 ரூபாவாக காலை உணவுக்காக நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம். முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம்.
இதேவேளை இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அமைச்சர் 6 வயதுக்கு குறைந்த பிள்ளைகளுக்கு தொலைபேசி திரையை பயன்படுத்த வாய்ப்பளிக்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்தார்.
ලෝකයේ අපි කතා කරන තාක්ෂණය.
கணிதம், விஞ்ஞானம், மொழி ஆகியவற்றை சரியாக பிள்ளைகளுக்கு வழங்கும் கல்வி முறைமையை நாம் இந்த முன்பிள்ளை பருவ பராயத்தில் ஆரம்பிக்க வேண்டுமென எண்ணுகின்றோம். நாம் உலக தொழில்நுட்பம், தொலைத்தொடர்பு விடயங்களையும் தாண்டி தற்போது மீண்டும் மனிதாபிமான விடயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பை உணர்கின்றோம். எனவே இன்னுமொருவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய, வழிகளை உணரக்கூடிய ஒழுக்க விழுமியங்களுடன் கூடிய சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கு இந்நேரத்தில் நாம் விடுக்கும் கோரிக்கை என்னவென்றால், 6 வயதிற்கும் குறைந்த உங்கள் பிள்ளைகளுக்கு தொலைபேசி திரையை பயன்படுத்த எந்த சந்தர்ப்பத்திலும் இடமளிக்க வேண்டாம். கணினி திரை என்பதை விட கையடக்க தொலைபேசி திரையை உங்கள் பிள்ளைகளிடமிருந்து தூர வையுங்கள். நுண்ணறிவை அது பாதிக்கும். கையடக்க தொலைபேசிக்கு அடிமையாவது என்பது பிள்ளைகள் மத்தியில் காணப்படும் மிக பாரதூரமான பிரச்சனையாகும்.